இப்போ ஐயாவுடைய சொத்துக்களை நீங்கள் பராமரிச்சுட்டு வரீங்க. ஐயா பசும்பொன்னில் இருந்ததை விட புளிச்சிக்குளத்தில் இருந்தது அதிகமாக அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க, நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஐயாவுக்கும் நம்மளுடைய ஜோதி முத்துராமலிங்க தேவருக்கும் இருக்கிற தொடர்பு நீங்கள் சொல்லுங்கண்ணே.
இப்போ ஐயா வந்து பசுமூனில் பிறந்தாலும் அதிகமாக அங்கே இருந்து அவர் வாழ்ந்த இடம் வந்து இப்போ நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோமே இந்த புளிச்சிக்குளம் தான். இப்போ ஐயா உட்காந்துக்கிட்டு இருந்த இடத்துல தான் நம்ம இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். புளிச்சிக்குளத்தில் வந்து நீங்கள் இருக்கிறீங்கள, உங்களுக்கு எப்படி உறவு அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறீங்க. முத்துராமலிங்க தெய்வீக திருமண தேவரையா அவங்க அம்மா பிறந்தது வந்து நம்ம கோட்டமேட்டு பக்கத்தில் கல்லுப்பட்டி. எங்கள் அம்மா பிறந்ததும் கல்லுப்பட்டி தான். தேவருடைய அம்மா தேவருடைய அம்மாவும் என்னுடைய அம்மாவுடைய அப்பா வெள்ளச்சாமி தேவர் அம்மாவும் கூட பிறந்தவங்க. அதாவது எங்கள் அம்மா வந்து தேவரையாவுக்கு வந்து அன்னை மக வரும், அன்னை மக மக முறை வரும். கல்லுப்பட்டியில தான் எங்கள் பெரிய, அதாவது எங்கள் தாத்தா, எங்கள் அம்மாவுடைய அப்பா தாத்தா வெள்ளச்சாமி தேவருடைய அம்மா பேர் மீலலோசினி. தெய்வீக திருமண தேவரையுடைய அம்மா பேர் இந்திராணி. இந்திராணி மீலலோசினி உடன் பிறந்த சகோதரிகள். இந்த மீலலோசினி வந்து மூத்த சகோதரி. அந்த ஏஆர் பெருமாள் புஸ்தகத்துல கூட அதனுடைய இதுகள் இருக்கும். இந்த மீ அதாவது வந்து இந்திராணி அம்மா, இந்திராணி வந்து தெய்வ திருமண தேவரையா குழந்தையா இருக்கும்போதே இறந்துடுறாங்க. அதுக்கு அடுத்து வந்து மீலலோசினி எங்கள் தாத்தாவுடைய அம்மா அவங்ககிட்ட தான் வளர்ந்து அங்கே தான் கல்லுப்பட்டியில தான் இவங்க பெரியதாயார் தேவரையாவுக்கு வந்து எங்கள் தாத்தாவுடைய அம்மா வந்து பெரியதாயார் அங்கே தான் இருந்து வளர்ந்தாங்க. அப்படிங்கும்போது எங்கள் அம்மா வந்து அண்ணன் மக, நாங்கள் வந்து தாய் வழி வாரிசு. இந்த புளிச்சிக்குளம் கிராமங்கிறது, புளிச்சிக்குளம் கிராமமே வந்து அந்த சேதுபதியில் அந்த குடும்ப அந்த சொத்துக்கள் இதில் கூட அது வராது. ஏன்னாச்சுன்னா இது வந்து தேலியோட சேர்ந்தது தாய் கிராம சொத்து தான். இந்த புளிச்சிக்குளங்கிறது வந்து தாய் கிராம சொத்து தான். அந்த வழியில் இயற்கையாகவே எங்களுக்கு வந்து இந்த புளிச்சிக்குளத்தில் உரிமை இருக்குது. அதுபோக எங்கள் அப்பா வந்து நாகநாத தேவர் வந்து ஐயா மேலே ரொம்ப விசுவாசமாக இருந்தார். அவருக்கு இந்த பதினாறு பேர் சொத்து எழுதி வச்சதில், ஐயானுடைய பதினாறு பேரில் வந்து சொத்து எழுதி வச்சதில் எங்கள் அப்பா நாகநாத தேவர் ஒருத்தர், எங்கள் தாத்தா வெள்ளச்சாமி தேவர் கல்லுப்பட்டியில் வெள்ளச்சாமி தேவர், எங்கள் தாத்தாவுடைய தங்கச்சி ஜானகின்னு கல்லுப்பட்டியில் இருக்கிறாங்க. அவங்க எங்கள் வகையறாவிலேயே மூணு மூணு பேருக்கு வந்து தெய்வ திருமண தேவரையா சொத்து எழுதி வச்சிருக்காரு. அந்த வழியில தான் நாங்கள் இந்த புளிச்சிக்குளம் கிராமத்தில் இருக்கிறோம். அது போக இன்னைக்கு வரைக்கும் முழுமையாக தேவரையா பேரில் வீடும் சொத்தும் அவர் பேரில் இருக்கிற அந்த புளிச்சிக்குளம் கிராமம் மட்டும்தான். இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அவர் பேரில் தான் இன்னைக்கு இது வரைக்கும் நாங்கள் பராமரிச்சுக்கிட்டு வர்றோம். பின்னாடியும் இந்த சொத்தை வந்து இது வரைக்கும் நாங்கள் கட்டி காப்பாற்றிட்டோம். இனியும் இந்த சொத்து வந்து அரசாங்கத்து மூலியமாக இந்த சொத்தை வந்து அவங்க ட்ரஸ்ட் மாதிரி எடுத்து ஐயா பேர்லேயே ஒரு கல்லூரியோ, இந்த இப்போ இருக்கிற தெய்வ அங்கே பசுமுன்னில் இருக்கக்கூடிய கல்லூரிக்கு இந்த சொத்தை வச்சு பராமரிப்பு பண்ணாலும், இல்லை இது இதற்கு வந்து வேற கல்வி நிறுவனம் உருவாக்கி நல்ல முறையில் இதை அமைச்சாலுமே அதை வந்து இந்த சொத்தை வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். ஏன்னாச்சும் இந்த சொத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு வந்து கௌரவ பிரச்சனையில் இதை காப்பாற்றி அடுத்தவர்கள் கைக்கு போய் பிளாட்டு போட்டு ஆளாளுக்கு வந்து உட்காந்து புளிச்சிக்குளங்கிற கிராமம் அடையாளம் இல்லாமல், ஐயா புளிச்சி தெய்வத்தினுடைய ஊர் புளிச்சிக்குளங்கிற அடையாளம் இல்லாமல் போயிடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காகத்தான் பல போராட்டங்கள், கோர்ட்டு கேஸு, பல பிரச்சனைகள் இங்கே உள்ள மற்ற மக்கள்கிட்ட இருந்து இந்த சொத்துக்களை காப்பாற்றிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு உண்டான ஏற்பாடு கூடிய சீக்கிரம் நடக்கும். நீங்கள் எந்த வழியில் புளிச்சிக்குளம்னு சொன்னீங்க, அதான் வந்து நாங்கள் வந்து தாய் வழி வாரிசு. எங்கள் அம்மா வந்து பரு பர்வதத்தாம்மாள், எங்கள் அம்மாவுடைய அம் எங்கள் அம்மாவுடைய பேர், எங்கள் அம்மா பேர், அவருடைய அண்ணன் தேவரையோடைய அண்ணன் மக தான். எங்கள் அப்பா வந்து தேவரையா மேலே அதிகமான பற்றா இருந்ததுனால அண்ணன் மகளை கல்யாணம் முடிச்சு கொடுத்து பசுமொன்னில் அந்த தெற்கு வாசலுக்கு நேராக ஒரு வீடு போட்டு கொடுத்து அங்கே தான் எங்கள் அப்பாவை தங்க வச்சுருந்தாங்க. தெய்வீக திருமண் தேவரையா மறைவுக்கு அடுத்து இந்த புளிச்சிக்குளம் சொத்து வந்து ஆளாளுக்கு அடுத்த ஒரு கைக்கு போயிடக்கூடாங்கிறதுக்காகத்தான் எங்கள் அப்பா வந்து இந்த சொத்தை இதுவரை கட்டி காப்பாற்று அதுக்கு பின்னாடி இப்போ நாங்கள் பராமரிச்சுக்கிட்டு வருகிறோம்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே. இப்போ பசும்பொன் முரு முருகன் ஏழாம் படை முருகன் தெய்வீக திருமணம் வந்து முருகர் பக்தர்னு. இப்போ இப்படி இருக்கும் முருகர் பக்தராக இருக்கும்போது ஒரு விநாயகர் கோயில் கட்டியிருக்காரு புளிச்சிக்குளத்துலேயே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்திருக்காரு. அதை பற்றி நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்கணும், அதை கொஞ்சம் சொல்லுங்க.
தெய்வீக திருமண தேவரையா வந்து ஒரு ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் வச்சாச்சுன்னா இங்கே புளிச்சிக்குளத்தில் இருக்கிற ஐமுக விநாயகர் தான். அவருக்கு ஐந்து முகம், பத்து கைகள், போர்க்குளத்தில் இருப்பார், சிம்ம வாகனத்தில். பாபநாசத்துக்கு ஐயா போயிருக்கும் போது சிற்பக்கூடத்தில் அங்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது இந்த சிலை வந்து அடிச்ச நான் சாத்தி வச்சிருக்கும் போது அதை வந்து உற்று அப்படியே பார்த்துட்டு ஐயா நடந்து போகும்போது அப்படியே பார்த்துக்கிட்டு போகும்போது அந்த சிற்பி என்னங்க ஐயா பார்க்குறீங்க, அந்த சிலை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கும்போது இது யாருக்காக நீங்கள் தயார் பண்ணீங்க போது யாருத்தர வந்து சொன்னாங்க ஐயா அடுத்து தேடி வரல, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னோன்னா உடனே அங்கேருந்து ஏற்றிட்டு வந்து லாரியில் கொண்டு வந்து புளிச்சிக்குளத்தில் ஆலயத்தில், இங்கே புளிச்சிக்குளத்தில் தான் அவருக்கு பிடித்த இடம் புளிச்சிக்குளம் தான். அதனால் இந்த கிராமத்தில் வந்து அவருடைய ஆலயத்தை நிர்மாணம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. அதை நாங்கள் அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பூஜை ரெகுலராக தினந்தோறும் பூஜை நடந்து நாங்கள் அந்த பூஜை பண்ணி அந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டு வர்றோம். நாங்கள் அதாவது இது வரை இன்னைக்கு வரைக்கும் ஐயா இருக்கும்போது எப்படி பூஜை நடந்துச்சு அதே மாதிரி நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ தேவரும் நேதாஜிக்கும் உறவு மிக நெருங்கியமான உறவுன்னு. தேவர் நேதாஜி வீட்டுக்கு போகும்போது தன்னுடைய இளைய மகன் வர்றார் அப்படின்னு நேதாஜியுடைய அம்மா கிட்ட அறிமுகம் பண்ணி வைக்கிறாரு. அதே மாதிரி நேதாஜி நம்மளுடைய புளிச்சிக்குளத்துக்கு வந்தார் அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த உணர்வு எப்படி இருந்துச்சுன்னு இந்த ஊர் மக்களுக்கும் உங்களுக்கும்?
அப்போ நாங்கள்லாம் இப்போ நான்லாம் இப்போ பிறக்கலை, பசும் நான் பிறக்கலை. அப்பா சொல்லியிருக்காங்க, இங்கே வந்து மூணு தடவை வந்து சுபாஷ் சந்திர போஸ் வந்து இந்த புளிச்சிக்குளம் கிராமத்துக்கு இங்கே வந்திருக்காராம். அப்போ இங்கே உள்ள மூணு தடவை வந்திருக்காராம். ஒரு தடவை வரும்போது கூட பிரிட்டிஷ் அந்த போலீஸ் ரைடே இங்கே நடந்திருந்திருக்கு. இங்கே தலைமுறை இங்கே வந்து இருக்கிறதா ஆனால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா புளிச்சிக்குளம் பக்கத்தில் அந்த பக்கத்தில் ஆலமரம் ஒரு தோப்பு மாதிரி இருக்கும். அங்கே போய் சுபாஷ் சந்திர போஸ் உட்காந்து தியானம் மாதிரி பண்ணுவாராம்.
அந்த இடத்துக்கு கூட இப்போ கூட நாங்கள் போஸ்வரம்னு எங்கள் இங்கே உள்ளவங்க பூரா சொல்லுவாங்க. போஸ்வரம்னு அந்த பேர், ஆனால் ஆட்கள் இல்லை, போஸ்வரம்னு அந்த இடத்துக்கு சொல்லுவாங்க. அப்போ அங்கே அங்கே உள்ள ஆட்கள் வந்து அப்போ வந்து ஒரு முனிவர் மாதிரி தாடி மீசையோட வெள்ளை வெள்ளையர்னு இருப்பாராம் சுபாஷ் சந்திர போஸ். இப்போ இங்கே உள்ள மக்கள் வந்து ஐயா ஐயா எசமா வந்து ஐயா இவர் யாருங்க ஐயா, எங்க இருந்துங்க வந்திருக்காங்க, இவர் வந்து வடநாடு சாமியார் அப்படின்னு தான் இங்கே உள்ளவங்ககிட்ட சொல்லியிருக்காரு. அவங்களும் இங்கே வடநாடு சாமியார் தான் நம்பியிருக்காங்க. அதாவது வடநாடு சாமியாருங்கிற போர்வையில் இங்கே புளிச்சிக்குளத்திலே தங்கி ஐயா கூட ஒரு மாசத்துக்கு மேலே ஒரு தடவை பத்து ஒரு தடவை வந்து பத்து நாள் இருந்தாராம், ஒரு தடவை இருபது நாள் இப்படி வந்து இங்கே வந்து தங்கியிருந்துட்டு போயிருந்திருக்கிறாரு. பசுமூணு கூட ஐயா போனதில் அந்த புளிச்சிக்குளம் கிராமத்தில் தான் இங்கே தான் வந்து என்னட்ட சோளம் மாதிரி இருக்குமா, அப்படி தோப்பு மாதிரி. ஏன்னாட்டா இது தனி கிராமம். இந்த கிராமத்தில் வந்து ஒரே பட்டாதனாலேயே வேற ஆளுகளுக்கு இங்கே இடங்கள் கிடையாது. அதனால வந்து வேற அடுத்த ஆட்கள் அந்நியர்கள் இங்கே வர முடியாது இன்னைக்கு வரைக்கும். ஒருத்தர் யாரும் வந்து புதுசாகவும் இந்த ஊரில் வந்துக்கிட்டு எங்க நம்மளுடைய அனுமதி இல்லாமல் ஐயானுடைய எங்களுடைய அனுமதி இல்லாமல் இப்போ யாருமே இங்கே வந்து குடியிருக்க முடியாது. அப்படி ஒரு கட்டுக்கோப்பான ஊருங்கிறதுனால தான் சோளம் மாதிரி இருக்குமா அந்த ஊர். இப்போ தான் மழை இல்லாமல் வறட்சியாக இருக்கு. அந்த மாதிரி அது மாதிரி வந்து இங்கே வந்து தான் தங்கி இருந்திருக்கிறார்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே. தேவர் வாழ்ந்த ஊர்லேயும் நேதாஜி வந்து தங்கிட்டு போன ஊர்லேயும் நாங்களும் வந்து இருக்கணும் அப்படின்னா உண்மையிலே பெருமையாக இருக்குது.